இதுக்காக அரெஸ்ட் பண்ணி போட்டணுமா, ஜெயிலில் போட்டணுமா அவரை? அவர் என்ன பேசிட்டாரு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு? திமுக மேடைகளில் என்ன பேசுகிறாங்க? பெண்களை எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. இன்றைக்கி இப்போ அந்த அறிவு திருவிழாவில் கூட முன்னாள் முதல்வர் இபிஎஸ்ஐ பற்றி நம்ம துணை முதல்வர் என்ன பேசினார்?
இபிஎஸ்னா ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வருது அப்படின்ட்டு, காலு இன்னொன்று காரு அப்படின்னு.
என்னென்ன? காலு காரு அப்படின்னு தானே சொன்னார். இது ரொம்ப நாகரிகமான பேச்சா? அவர் விட்டதில்லைங்க, அந்த கட்சியில் இருக்கும் மற்றவங்க எப்படி கேவலமாக பேசுகிறாங்க, அது நாகரிகமாக இருக்குதா? அதெல்லாம் இல்லை இவங்க பேசுனதில்ல. ஸோ எந்த விதத்தில் அவரை தூக்கி உள்ள தூக்கி போடணுன்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. யாருமே பேசக்கூடாது, பேசினா போ ஸ்ட்ரைட் டு ஜெயில். அப்படியா? அப்படி இருக்க முடியாதுல்ல, அப்படி இருக்கக்கூடாதுல்ல.
ஓகேங்க சார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்வைத்த சில விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, டிவிகே, அதாவது மறைமுகமாக சொல்றாரு, டிவிகேக்கு வந்து எந்த விதமான ஒரு ஐடியாலஜியும் கிடையாது, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஒரு ஃபவுண்டேஷன் கூட கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு அட்டைக்கு சமம், ஒரு கார்ட்போர்டு டிவிகே.